எல்லோருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
இன்றைக்கி நம்ம எந்த லொக்கேஷனுக்கு வந்திருக்கோம்னு கேட்டிங்கன்னா, நம்ம நம்ம ஏரியாவில், அதாவது திண்டுக்கல் மாவட்டத்தில் மல்லையாபுரம்னு சொல்லி ஒரு ஊர். அது மலையடி மலையடி வாரத்தில் ஒரு அருமையான லொக்கேஷன். நம்ம நண்பரோட தோட்டம் தான் இது.
சூப்பர் இடம். ம்.
இங்கே பாரு, இது என்னென்ன வெள்ளாமை பண்ணியிருக்காங்கன்னா,
ஒரு இது இடத்துல கீரை, வாழை, அப்புறம் ஏதோ ஒரு செடி வச்சுருக்காங்க.
ம் ம்
அது மரமாகுமா, பெரிய மரமாகுன்றாங்க.
அதாவது என்ன வாழைன்னா செவ்வாழை, செவ்வாழை கன்று வச்சுருக்காங்க.
ஆ ஆ செவ்வாழை. ம் ம்
அதுக்கப்புறமா தென்னை மரம் வந்து மெயின் பாயிண்ட்டு தென்னை மரம்.
ஆ தென்னை மரம் இருக்குது.
அது ஊடு பயிராக செவ்வாழை, அதுக்கு ஊடு பயிராக வந்து இந்த மாதிரி கன்றுக வச்சுருக்காங்க.
ம்.
இந்த செ கன்றுக வந்து என்னென்னா என்னமோ கனி, என்ன என்ன கனிண்ணா?
மகா மகாகனி.
மகாகனி. மகாகனி அதாவது இந்த ரோஸ் வுட்டு, இது ரெட் வுட்டுன்னு சொல்லி ஒரு செம்மரக்கம்லாம் சொல்லுவாங்க பாருங்க, அதுக்கு ஈக்குவலான ஒரு மரம் தான்.
ம் ம் ம்.
பிற்காலத்தில் நல்லா ஃப்யூச்சர் கிடைக்கும்னு சொல்லி இப்போ எல்லாம் நம்ம ஏரியாவில இந்த மாதிரி மகாகனி இந்த இது செடிகள் வச்சுக்கிட்டு இருக்காங்க.
பெரிய மரமாகும். ம்.
ஒரு இருபது முப்பது வருஷம் கழிச்சுலாம் பார்த்தா மிகப்பெரிய கோடீஸ்வரன் அந்த அளவுக்கு.
பெரிய ம ஆ ம்.
ஆமாம் ஆமாம், நல்ல மரங்கள் இது நல்லா வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணலாம் அந்த அளவுக்கு.
வெளிநாட்டுக்கு போ ஆ பரவாயில்ல.
சரி, ஓகே. இந்த இடத்துக்கு நம்ம இன்றைக்கி வந்து என்ன பண்ண போகிறோம்னு கேட்டிங்கன்னா, என்ன பண்ண போகிறோம்?
என்ன பண்ண போகிறோம்னா கிரில் சிக்கன் பண்ண போகிறோம்.
கிரில் சிக்கன்.
<laughs> நான் ரொம்ப நாளாக சொல்லிகிட்டே இருந்தேன்.
அம்மா ரொம்ப நாளாக சொல்லிக்கிருந்தா கிரில் சிக்கன் பண்ணுங்கள். ஏன்னா கடைகளில் போய் சாப்பிட்றதுன்றது வேறு, நம்ம இந்த மாதிரி ஒரு ஃப்ரீயான சுதந்திரமான ஒரு இடத்துல வந்து ஒரு நாளைக்கு ரெஸ்ட் எடுத்து நம்மளை நம்ம கையால் செஞ்சு சாப்பிடும்போது அதில் இருக்க ஒரு சுவாரஸ்யமே வேறு, அப்படி தானே?
ஆமாம். ம். ஆமாம். ம். ஆமாம். ஆ கண்டிப்பாக.
அது மட்டும் இல்லாமல் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ், நம்ம வியூவர்ஸ் வந்து ஒரு சிலர் கேட்டிருந்தாங்க, முழு கோழி முழு ஆடு இதெல்லாம் வச்சு பண்ணுங்கன்னு சொல்லி ஒரு சிலர் கேட்டிருந்தாங்க.
கேட்டு ம் ம்.
கிரில்டு சிக்கன் கண்டிப்பாக கேட்டிருந்தாங்க.
பண் ஆமாம்.
ஓகே, எல்லாத்தையும் பண்ண முடியாதுல்ல, இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம்.
கிரில் சிக்கன் பண்ணுவோம். ம்.
சரியா?
கண்டிப்பாக.
ஓகே, நிறையா வள வள குழக்கணும் இல்லாமல் டேரெக்டாக மேட்ருக்குள்ளே போக போகிறோம். இப்போ என்னென்ன மேட்ருனா, ஃபஸ்ட்டு சிக்கனை க்ளீன் பண்ணி அதுக்குண்டான மசாலா எல்லாத்தையும் அப்ளை பண்ணி வச்சுருவோம்.
ஆ. ஆமாம்.
ஏன்னு கேட்டால் சிக்கன் எந்த அளவுக்கு கிட்டத்தட்ட அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் ஊறுனா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் வர்றது. ஆனால் நம்ம அவ்வளோ நேரம் இங்கே வெயிட் பண்ண முடியாது காட்டுக்குள்ளே வந்து.
ம்.
அதனால் என்ன பண்ண போகிறோம், ஃபஸ்ட்டு நம்ம சிக்கன் மசாலா தடவி வச்சிட்டோம்னா அடுத்து நம்ம அந்த குழி தயாரித்து அதுக்கு அந்த கம்பி செட் பண்ணி அந்த கங்கெல்லாம் உருவாக்குறதுக்கு சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
போட்டு ஊற வச்சிடலாம். ஆ. கங்கு. ஆமாம். அது ம்.
எப்படியும் ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிரும்.
ஆயிரும். ம்.
போதும், ஒரு மணி நேரம் ஒரு நாள்.
சரி.
ஃபஸ்ட்டு இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், கோழியை க்ளீன் பண்ணி முழு மூணு கோழி வாங்கிட்டு வந்திருக்கோம்.
ஊற வைக்க போகிறோம். கழுவி காலி பண்ணிவிட்டு நல்லா ஆமாம் க்ளீன் பண்ணிவிட்டு மசாலா இதெல்லாம் போட்டு நல்லா ஊற வச்சுட்டு அடுத்து இந்த வேலையை பார்க்கலாம்.
அதை க்ளீன் பண்ணி ம் ம் பார்க்கலாம்.
ம்.
ரைட், ஃபஸ்ட்டு அந்த வேலையை பார்த்துருவோம்.
ஆமாம்.
வா. இப்போ நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய கோழியை அம்மா க்ளீன் பண்ணிட்டு வந்துட்டா.
ஆ. ஆ. ஆமாம்.
இப்போ இதை நல்லா கட் பண்ணி மசாலா தடவை போகிறோம். ரைட்டா?
ம்.
ஃபஸ்ட்டு வந்து இதை மசாலா நம்ம வந்து அதுக்குள்ளே அந்த கறிக்குள்ளே கோழி கறிக்குள்ளே ஏறுற மாதிரி அது அழகாக ஒன் பை ஒன்னாக அந்த ஒரு சின்ன சின்ன கோடுகளை போட்டு கட் பண்ணி வச்சுக்குவோம். அப்போ தான் மசாலா வந்து நல்லா அப்ளை ஆகி நம்ம சாப்பிடும்போது அதுக்குள்ளே இருக்க மசாலா அந்த உப்பெல்லாம் ஏறி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு, சாப்பிட்றதுக்கு.
ம்.
இந்த மாதிரி கட் பண்ணிக்குவோம் ஃபஸ்ட்டு.
ம்.
இந்த செஸ்ட் இருக்குது பார்த்தியா, இந்த பகுதியில்
ஆமாம்.
நல்லா அப்படியே ஓரளவுக்கு அந்த ம இது பண்ணுற மாதிரி மசாலா போய் இறங்குற மாதிரி நம்ம வந்து தோலோடு போடுறோம்.
ம். மசாலா போய் அதுக்குள்ளே இறங்கணும், நல்லாயிருக்கும். ஆ.
தோலோடு போட்டால் தான் இது வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
ஆ நல்லாயிருக்கும்.
பார்த்தியா எவ்வளோ ஆழமாக இருக்குன்னா, சும்மா ஒரு மூணு கோடு, பெரிய கோழியாக இருந்தால் நாலு கோடு, அவ்வளோதான்.
ம். ம்.
அந்த ஒரு இந்த தொடப்பகுதியில் ஒரு கிளி, முழங்காலுக்கு கீழே ஒரு கிளி, அதே மாதிரி பின்பக்கம் இந்த
ஆ. அது ஆ. பின்னாடி. சரி.
ஒன்று.
ம்.
எங்கெங்கெல்லாம் நம்மளால் கட் பண்ண முடியுமோ கட் பண்ணி மசாலா போடுறதுக்கு தகுந்த மாதிரி.
கட் பண்ணிக்கலாம். ம்.
இந்த முதுகில் எப்படி ஒரு கோடு, அது போக
எதுக்கு அதை குத்தி விடுறீங்க?
அது போக சும்மா ஒரு குத்து அங்கங்கே குத்தி விட்டோம்னா மசாலா நல்லா ஏறும்.
ம். ம்.
இப்படி திருப்பி வச்சு இந்த நெஞ்சிலையெல்லாம்
சரி. ஆ. பார்த்து. ம்.
அவ்வளோதான். இதே மாதிரி மூணு கோழியுமே நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம்.
ம். ம்.
சரியா?
சரி. ஆ.
எப்படி இருக்குது?
சூப்பராக இருக்கு.
ம். இந்த மாதிரி மூணு மூணு கோழி நம்ம வந்து கட் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டு இப்போ மசாலா போட போகிறோம்.
போட.
சரியா?
ம்.
இப்போ நான் சொல்கிற பொடி மற்ற மசாலா எல்லாம் ஒன்று ஒன்றா எடுத்து கொடுக்குறேன்.
ஆ.
டக்கு டக்கு டக்குன்னு வேலையை பார்க்குறோம்.
கண்டிப்பா. ம்.
ஆ, ஃபஸ்ட்டு மஞ்சள் பொடி எடு.
சரி. இந்தாங்க.
மஞ்சள் பொடி வந்து மூணு கோழி, ஒரு கோழிக்கு கால் டீஸ்பூன்னா மூணு கோழிக்கு ஒரு அரை டீஸ்பூன், முக்கால் முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு.
ம். மூணு கோழி. ம். சரி.
பார்த்தியா?
ம்.
போதும். மஞ்சள் பொடி போட்டாச்சா?
போட்டாச்சு.
மிளகா பொடி வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன்.
ம். சரி.
இது வந்து நம்ம நாட்டு மிளகா ஒன்றரை டீஸ்பூன்.
ம்.
காஷ்மீரி மிளகா பொடி
ம்.
ஒரு ஒன்றரை டீஸ்பூன். ஜீரக பொடி ஒரு முக்கால் டீஸ்பூன் முக்கால் டீஸ்பூன்.
ம்.
மல்லிப்பொடி ஒரு ஒன்றரை டீஸ்பூன் ஒன்றரை டீஸ்பூன்.
சரி.
மிளகு பொடி மிளகு பொடி ஒரு முக்கால் டீஸ்பூன்.
இந்தா.
இதுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு கோழிக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் வச்சுக்க, ரெண்டு மூணு.
ம்.
இது வந்து டீஸ்பூன், அதனால் இவ்வளோ போட்டுக்கலாம் மூணு கோழிக்கும்.
ம்.
சரியா?
சரி.
இது வந்து ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிருக்கோம். ஒரே ஒரு பெரிய வெங்காயம், இந்த இவ்வளோ பெரிய பெரிய வெங்காயத்தை பேஸ்ட்டாக அரைச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். இன்றைக்கி வேறு லெவலில் வரப்போகுது, அப்படி தானே?
ம். ஆமாம், வெங்காயம் தக்காளிலாம் போடுறோம்ல.
ம், சூப்பராக இருக்கும் மசாலா.
ஆ.
ம், இது வந்து மீடியம் சைஸில் ரெண்டே ரெண்டு தக்காளி பழம். நம்ம அவ்வளோ வேணாம், ஒரு ஒரு தக்காளி பழத்தை அளவுக்கு ஊற்றிக்குவோம்.
ம்.
நீ ரெண்டு அரைச்சிட்ட.
ஆமாம்.
அப்புறமா ஒரு கோழிக்கு ஒரு இருபத்தஞ்சி எம்எல் தயிர்.
ம்.
சரியா?
சரி. ஆ. சரி.
ஒரு எழுபத்தஞ்சி எம்எல் தயிர். எலுமிச்சம்பழத்தை ஒரு பழத்தை நல்லா புழிஞ்சுக்கலாம். காரணம் என்னென்னா மூணு கோழி.
ம்.
ம், ஒரு எலுமிச்சம்பழ சாறு. ஒன்று ரெண்டு கொட்டை இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
ஃபைனலாக என்ன பண்ண போகிறோம், இந்த மூணு கோழிக்கும் தேவையான அளவுக்கு உப்பு போதும்.
ம். உப்பு போட போகிறோம்.
உப்பு போதும். சரியா? உப்பு போட்டு அப்படியே என்ன பண்ணுறோம், பிசைய ஆரம்பிக்கிறோம்.
ம். பிசைஞ்சு விட்றோம்.
வரிசையாக சொல்லி வைக்க மனப்பாடமாக தெரியுதா உனக்கு?
ஆ, பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்.
ம்
எல்லாம் கரெக்டாக மண்டையில் ஏறிக்கிச்சு.
ம் நல்லா அழகாக மிக்ஸ் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோமா?
ம். ஆமாம்.
எண்ணெய் வந்து அதே ஒரு எழுபத்தஞ்சு மில்லி போதும்.
ம்.
இது எதுக்குன்னா அந்த கோழி அந்த மசில்ஸுக்குள்ளே போய் நல்லா வேகும் வேகும் நல்லா வேகிறதுக்கு.
ம். ஆ. மசாலா போய் ஆ க்ரிப்பாக நிற்குமா? ம். சரி சரி.
மசாலா பாரு எப்படி இருக்குது கலரு.
ம்.
கோழி எடுத்து அப்ளை பண்ணிடுவோமா?
பண்ணிடுவோம்.
இதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வேலை இருக்குல்ல, உப்பை செக் பண்ணி பார்க்கணும்ல.
என்ன வேலைங்க? ஆமாம்.
உப்பை செக் பண்ணி பார்த்துக்கலாமா?
ம்.
வச்சு உங்க கையை காட்டு, எப்படி நீ டேஸ்ட் சொல்லணும்னு பார்ப்போம்.
இந்தா
செக் பண்ணி பாரு.
எல்லாமே கரெக்டாக இருக்கு.
அப்படியே பச்சையாக தின்றலாம்.
இப்பயே சாப்பிடலாம் போடுறது.
ஆ
அப்படியே சாப்பாட்டில் சூட் பண்ண சாப்பிடலாம்.
அப்படியே சாப்பிடலாம் போல இருக்கா.
ஆமாம், சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, உண்மையிலே செம்மையாக இருக்கு.
சூடான சாப்பாட்டில் அப்படியே இருக்கு.
அதை எடு, அப்படியே ம மசாலா தடவிடுவோம் ஒவ்வொரு கோழியாக. ம் கோழி எடு, ஒவ்வொரு கோழியை தூக்கு.
இந்தாங்க இங்கே இருக்கு.
அப்படியே கோழி எங்கே பாரு, ஆ அப்படி போட்டு அந்த நம்ம கட் பண்ண பாரு, அந்த ஓட்டக்குள்ளையெல்லாம் அப்ளை பண்ணணும்.
ம். ஆமாம், அதுக்குள்ளெல்லாம் உள்ள ம் ம்.
நல்லா தடவியாச்சா?
சரி. ம்.
ம் இதை அப்படியே என்ன பண்ணுறோம்,
இங்கே போட்டு வச்சுக்கிறோம்.
ஒரு அந்த பாத்திரத்தை எடு, இப்படியே போட்டுருவோமா?
ம். ஆ போடுங்க. அப்படி அப்படி ஆ
இது வந்து நம்ம கங்கு உருவாக்கு வரைக்கும் போடணும். எடு, மூணு கோழியும் அதேமாதிரி போட்டு போட்டுருவோம்.
போடட்டான். ம் ம்
ரெண்டாவது கோழி, அதை விட மூணாவது கோழி.
ம். இந்தாங்க.
மசாலா எப்படி பர்ஃபெக்டாக இருக்குன்னு மட்டும் பாரு.
ஆமாம்,
மூணு கோழிங்க கரெக்டாக இருக்குது மசாலா.
கரெக்டாக இருக்கு. ம்.
இதுக்கு மேலே மசாலா கம்மியாக போட்டாலும் பத்தாது, அது ரொம்ப மைல்டாக ஒட்டியிருக்கும் மசாலாலாம்.
பத்தாது. ஆமாம் ஆமாம், இது கரெக்டாக இருக்கே.
இது கரெக்டாக இருக்குது பாரு, தொடச்சிக்கன்ற மாதிரி இருக்கா க்ளீனாக.
ம். ஆ
ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, எப்பயுமே இந்த மாதிரி கிரில் சிக்கன் பண்ண போகிறப்ப முடிஞ்சால் நைட்டு பண்ண போகிறோம், சாயந்தரம் பண்ண போகிறோமா, காலையிலே ரெடி பண்ணி வச்சிடணும்.
சொல்லுங்கள். ஆ ஊற வச்சிடலாம். ஆ ம்.
ஆமாம், நல்லா ஒரு அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் ஊறிச்சுன்னா சூப்பராக இருக்கும்.
ஊறினா நல்லாயிருக்கும். ஆ
ம் சரி, இப்போ மூணு கோழியும் தடவியாச்சு, இப்படியே ஊறட்டேன்.
சரி. ம்.
நம்ம அடுத்த வேலையில் பார்ப்போம்.
சரிங்க.
இந்த மசாலா தான் மிச்சம்.
மிச்சம் ஆ உள்ளே போட்டு விட்றேன்.
இதை இது மேலேயே போட்டுருவோம், அப்படியே ஈக்குவல் ஆயிரும்.
ம்.
போட்டு அப்படியே தடவி விடுவோம்.
ஊறிடும்.
சரியா?
சரிங்க.
இது அப்படியே இங்கே வரு, நம்ம அந்த கங்கு உருவா வரைக்கும் வேறட்டா அப்படியே மூடி வச்சுருவோம், மூடி வச்சுருவோம்.
ம். மூடி வச்சுருவோம். ஆ அது பாட்டுக்கு மூடட்டும். சரிங்க.
மம்டியோட அந்த கங்கு போடுறதுக்கு நம்ம குழி தோண்டிக்குவோம்.
ஆமாம், இந்தா இருக்கு.
இது வந்து எவ்வளோ தோண்டணும்னா, இப்போ ஒரு கோழி இந்த அளவுக்கு வருதுன்னு வச்சுக்க, இதே போல் மூணு கோழி வச்சுருக்கோமா, மூணு கோழிக்கு இவ்வளோ அளவு வச்சுட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கணும்.
ம். சரி. ஆமாம். ஆ.
ஒரு கோழியை விட்டு தாண்டி இந்த கங்கு இங்கே இருக்க மாதிரி இருக்கணும்.
ம்.
இல்லைன்னா இந்த லாஸ்ட்டு இந்த லாஸ்ட்டு வேகாமல் போயிடும்.
வேகாம போயிடும். சரி.
நிறைய பேர் அந்த தப்பு பண்ணுவாங்க.
ஆமாம்.
நம்ம அந்த லாஸ்ட் வரைக்கும் கோழி முடிஞ்சு கொஞ்சம் தள்ளி இருக்க மாதிரி கங்கு வர மாதிரி பார்த்துக்குவோம்.
சரி.
சரியா?
ஆ.
இப்போ ஒரு கணக்கு,
ம்
ஆ இங்கேருந்து இந்த மம்புட்டி வரைக்கும் ஒரு கணக்கு.
ம்
ஓகேவா?
ம்.
ஒன்று ரெண்டு மூணு,
ஆ. மூணு.
இது வரைக்கும் தோண போதும்.
சரி.
நீ என்ன பண்ணுற, அப்படியே ஓரத்தில் முடிஞ்சால் அப்படி கரை மாதிரி அமுக்கி அமுக்கி விடு.
ஆ. கிளம்பி. ம்.
ஈரமானதாக இருக்கு.
ஆமாம். போதுமா?
சரி, குழியை தோண்டியாச்சு.
ம் ம் ஆமாம்.
இந்த கட்டை எதுக்குன்னு தெரியுமா? இப்போ இதேமாரி ரெண்டு பக்கமாக இந்த மாதிரி ஊண்டணும்.
ம் ஆ ஊண்டணும்.
ஊண்டி இதை கட்டிட்டோம்னா இந்த நெருப்புக்கும் இதுக்கும் ஒரு முக்கால்லேருந்து ஒரு அடி அதிக அதுக்கு மேலே அதுக்கு மேலே போகக்கூடாது.
கரெக்டாக இருக்குமா? போகக்கூடாது. ஆ ஆமாம், வேகாது.
அதுக்கு கீழே இருந்தாலும் கறி போயிடும், மேலே இருந்தால் வேகாது. அதனால் ஒரு முக்கால் அடி இந்த நெருப்புக்கும் இதுக்கும் ஒரு முக்கால் அடி அந்த அளவுக்கு வச்சு கட்டிடுவோம்.
சரி, முக்கால் அடி. ம் ம்
சரியா? எப்படி கிரில் சிக்கன் போடுறதுக்கு தேவையான குழியை தோண்டியாச்சு. ரெண்டு பக்கமும் இந்த கம்பியை வச்சு சுற்றுற மாதிரி ஒரு கவட்டை குச்சி மாதிரி கொடுத்தாச்சு.
ம் ஆமாம்.
இப்போ இது நம்ம ஈபி லைனை வீட்டுக்கு இழுப்போம் பாருங்க, அந்த பைப் தான் அது.
ம் வீட்டில் இருந்துச்சு.
ஆமாம், இது ரொம்ப சௌகரியமாக இருக்கும் நம்ம சுற்றுறதுக்கு.
ம்
இது இதில் தான் வச்சு கோழியை மூணு கோழியை வச்சு சுற்ற போகிறோம். இது சரியாக இருக்கான்னு செக் பண்ணி பார்ப்போம். கரெக்டாக இருக்குது. இப்போ சுற்றி பாருங்க, அப்படியே சுற்று, அப்படியே
ம் ம்
கரெக்டாக இருக்குது. டிஸ்டன்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம இதில் கோ கங்கை உருவாக்கிட்டு கோழியை மாட்டி வேக வைக்க போகிறோம், அவ்வளோதான்.
ஆமாம். சரி.
சரியா?
ஆ தம்பி எடுத்துடவா?
கம்பி எடுத்துரு, கம்பி எடுத்துரு. சூடத்தை பற்ற வச்சு கறிக்கட்டையை போட்டுருவோம்.
ம் சரிங்க.
ம் கொடு கொடு, ஒவ்வொரு கட்டையாக கொடு.
ஏன்
சிக்கன் எடுத்துட்டு வரையா? வா தம்பி, இப்படி வா.
ம்
இப்படி எந்த பக்கம் பிடிச்சிக்க நீ? இங்கிட்டு வா, நீ இங்கிட்டு வாம்மா, இங்கிட்டு வா. இங்கே கூட கோழியை கொடு. இப்போ மூணு கோழியை கிட்டத்தட்ட தம்பி ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேலே தானே இருக்கும்.
ஒரு மணி நேரம் ம் இருக்கும்.
ஒரு ஆமாம், ஒன் ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஒன்றரை மணி நேரம் பக்கம் இருக்கும். நம்ம அந்த கோழி சு தோண்டி செட் பண்ணி போதும். நல்லாவே ஊறிடுச்சு கோழி. இதை தூக்கி இதில் மாட்ட போகிறோம். சூப்பராக ஊறிடுச்சு, அருமையாக ஊறிடுச்சு.
ம்
இந்த பைப்பில் எப்படி நம்ம மாட்டணும் அப்படின்னா, பாருங்க, இதோட வயிற்று பகுதி பின்பகுதி இருக்குல்ல, இந்த பின்பகுதியில் குத்தி இங்கே ஒரு சங்கு இந்த வருங்க, கழுத்துக்கு கீழே ஒரு ஓட்டை இருக்கும், அங்கே குத்துனா கரெக்டாக இருக்கும். இங்கே பாருங்க, இப்போ நான் எப்படி நுழைக்கிறேன்னு அப்படியே நுழைச்சி அந்த பாருங்க, அந்த சங்கு பகுதி கழுத்துக்கு நேராக கீழ் பகுதி. ம் அவ்வளோதான். ஒன்று சரி, இப்போ மூணு கோழி மாட்டிட்டோம்.
ம்.
இப்போ நம்ம அந்த கம்பியை சுற்றும் போது என்ன ஆகும், அந்த கோழி சுத்த சுத்த அப்படியே ஒரே வாக்கில் தான் தொங்கும்.
ஆ.
எல்லா பக்கத்தையும் நம்ம வேக வைக்கணும்னா என்ன பண்ணணும்னா ஒரு கம்பியை போட்டு கட்டிடுவோம்.
ஆ. சரி.
அப்போ கிச்சன் நிற்கும்.
கிச்சனு.
இப்போ நம்ம அந்த ஃபஸ்ட்டு கோழியை இந்த கால் இருக்குல்ல, காலை இப்படி வச்சு
ம். ஆமாம். ம். ம்.
ஜோடி அந்த மொழி இருக்கு ஒரு மொழி கிட்ட வச்சு
ஆ.
நான் டைட்டாக இழுத்து கிச்சனு இப்படி டைட்டாக பண்ணிடணும். இப்போ என்னங்க, டைட்டாக நிற்கும்.
நல்லா டைட்டாக நடந்துச்சு. ம் ம்.
இந்த கோழியை நம்ம திருப்பினா அப்படியே கிச்சன் நிற்கும்.
நல்லா. ம்.
இப்போ அடுத்து ஒரு கம்பியை விட்றேன். இப்போ என்ன பண்ணுறோம், இந்த கால் இருக்குல்ல, இந்த காலையும் இந்த கோழியோட கழுத்து இருக்குல்ல, இதையும் சேர்த்து
ம். ஆமாம். ம். ம்.
ரைட்டா அப்படியே டைட் பண்ணுறோம்.
சரி சரி. ம்.
நல்லா டைட்டாக. இப்போ இந்த கோழியோட முன்பக்க கோழியோட கழுத்தை மட்டும் கட்டினா போதும்.
ம்.
சரியா?
சரிங்க.
இந்த அப்படியே டைட்டாக பிடிச்சி அவ்வளோதான்.
ம்.
இப்போ என்ன பண்ண போகிறோம், மூணு கோழி கட்டியாச்சு.
ம். கட்டியாச்சு.
சரியா?
ம்.
நம்ம அனால பரப்பி விட்டு வைக்க போகிறோம். ம் ஓகே.
சரி. ஆ.
இப்போ மூணு கோழியும் மசாலா தடவி நமக்கு அந்த வேக வைக்கக்கூடிய கம்பியில் கட்டு கம்பியை போட்டு நல்லா டைட்டாக கட்டியாச்சு. தம்பி வேக வச்சிடலாமா?
ம்.
அப்படியே நீங்கள் வாங்க, நான் அந்த க கறிக்கட்டையை பரப்பி விட்றேன்.
ஆ.
அப்படியே வாங்க, அப்படியே வைங்க வைப்போம் கவனமாக.
ம்.
சூப்பர். சென்ட்ரா ஆ இன்னும் கொஞ்சம் கிட்ட தள்ளி. ஆ ஓகே ஓகேப்பா.
ம்.
இப்போ நம்ம சிக்கனை வச்சாச்சு. நல்லா உட்கார முடியல, பக்கத்தில் கங்கு இப்போ உருவாயிருச்சு நல்லா. இன்னும் கொஞ்ச நேரத்தில் பக்கத்துலேயே உட்கார முடியாது.
ம்.
இது கிட்டத்தட்ட இந்த கண்டிஷனில் ஒரு ஒரு மணி நேரத்தில் ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலே ஆகும்.
சரி. ம்.
அந்த அளவுக்கு வச்சு வேக வச்சாதான் நல்லா வேகும்.
ம்.
ஒரு சிலர் மட்டை மா இது இது விறகு அதெல்லாம் போட்டு எரிச்சு விட்டு கருக விட்டு மேலாக கருக விட்டு சாப்பிடுவாங்க.
ஆமாம்.
அப்படி கிடையாது. இது இது வந்து கீழே வரைக்கும் அந்த எலும்பு வரைக்கும் சுக்கு சுக்காக வெந்து போகும். பார்க்குறதுக்கு அப்படியே மல்லிகைப்பூ மாதிரி இருக்கும்.
ம்.
ஃபைனலாக பார்ப்போம். தேவே பக்கத்தில் உட்காந்துருக்க ஆனால் இல்லைங்களா?
ம். அனல் அடிச்சிட்ருக்கு. இந்த சுற்றி விடவா?
சரி, அந்த லைட்டாக பார்த்தியா கீழே என்ன வடியுது பார்த்தியா?
ஆ. ஆமாம், வடியுது என்ன?
அதாவது நம்ம சேர்த்த மசாலா எல்லாமே என்னாச்சு, மொத மொத வடிஞ்சு மசாலா ஈரமாக இருந்துச்சுல, அதெல்லாம் சுக்கா மாதிரி காஞ்சு நிற்கிது.
ஆ. ஆமாம், வடிஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. இப்போ அப்படியே நிற்கிது.
காஞ்சிருச்சு மசாலாலாம் காஞ்சி இப்போ கறியில் வந்து அந்த சூடு ஏற ஆரம்பிச்சிருச்சு.
ஆ. ஏற ஆரம்பிச்சிருச்சு.
அந்த கறியில் இருக்கக்கூடிய எண்ணெயெல்லாம் கீழே வடியுது பாரு.
ஆமாங்க.
அப்படியே லைட்டாக ரொட்டேட் பண்ண, திருப்பு திருப்பு அப்படியே ஆ திருப்பு திருப்பு அப்படியே தலையில திருப்பிடு. பயமாக இருக்கா? எப்படி கீழே வந்திருக்கா ஓரளவுக்கு?
ஆ ஆ. சூப்பராக வந்துருச்சு.
கீழே லைட்டாக அப்படியே நெஞ்செல்லாம் வந்துருச்சு பாரு.
ஆ. மேலே வந்துருச்சுல்ல.
ஆமாம்.
ம்.
இப்போ என்ன ஒரு கால் மணி நேரம் இருக்குமா நம்ம வச்சு?
ம், இருக்கேன்.
ஒன்றும் அவசரப்படாத, இன்னும் கொஞ்ச நேரம்.
ம்.
முன்னாடி நெஞ்சு பகுதி கிட்டத்தட்ட பாதி வேக்காடுக்கு மேலே வந்துருச்சு, பின்னாடி வந்துருச்சு, சைடு வெந்துட்டு இருக்கு.
வந்துருச்சு. வெந்துட்டுருக்கு.
இந்த மேலே இருக்கிற அதையும் பெரட்டி விட்டோம்னா வெந்துடும்.
ஆமாம். ம்.
இப்போ கிட்டத்தட்ட எல்லா பக்கமும் வெந்ததுக்கு சமமாயிருச்சு. இப்போ நம்ம முக்கால் மணி நேரம் ஆச்சு நம்ம கோழியை வச்சு.
சரி. ஆமாம் ஆமாம்.
பொறுமையாக இருந்தால் தான் சூப்பரான சிக்கன் கிடைக்கும்.
ம்.
இப்போ சீக்கிரமாக வேகணும்னு வச்சுக்க, இதை கீழே இறக்கி விட்டால் சீக்கிரமாக வேகும்.
ஆ. ம்.
ஆனால் மேலாக கருகி போய் நமக்கு அந்த உள்ளே எல்லாம் பச்சை பச்சையாக இருக்கும்.
கறி. ஆ. ஆ.
சரியா? அப்பப்போ இப்படி க கறியை கலரி விட்டுக்கணும்.
சரி சரி.
அப்புறமா கொஞ்ச நேரம் பொறுத்தோம்னா செம்மையான சிக்கன் சாப்பிடலாம்.
ம்.
பாரு எப்படி இருக்கு, எச்சி ஊறுது. அதனால தான் உடனே சாப்பிடலாமான்ற.
ஆமாம். ம் ம்.
ஒரு ரெக்கையை பிச்சு சாப்பிட்றியா?
ஆ. அப்படித்தான் தோணுது.
ஆ,
ஒரு பிச்சு சாப்பிட்றலாமான்னு தோணுது.
ஓ, கொஞ்ச நேரம் பொறுத்தா முழு கோழியை சாப்பிடு, இல்லைன்னா ரெக்கையை கூட பிச்சு சாப்பிடு.
முழு கோழி.
இப்போ அந்த சைடு வந்துருச்சு, அப்படியே இந்த சைடு வரும்.
ம்.
ஒரே ஓர்ஸாக சுற்றுதா.
ஆ.
இப்போ இந்த சைடு வேகட்டும் அப்படியே.
சூப்பர். ம்.
இப்போ பாரு எப்படி கிரில் சிக்கன் லுக்கும் வந்துருச்சு.
ம். வந்துருச்சு.
நல்லாவே
சூப்பராக வந்துருச்சு.
பயங்கரம் வந்துருச்சு. ஏப்பா வேற லெவலில் வந்துருச்சே. நல்லா சுற்றி சுற்றி எல்லா பக்கமும் வயலாயிருச்சு, அருமையாக வந்துருச்சு.
வந்துருச்சுல. ஆ. ம்.
இறக்கிடலாமா? இறக்கி சாப்பிடலாமா?
இறக்கிறதா? ஆமாம், கண்டிப்பாக.
ரொம்ப நேரமாக பசிக்குதுன்னு சொன்னேன்.
ஆமாம்.
டேய் தம்பி வாயா, தூக்குங்க அப்படியே நல்ல ஸ்பாட்டில் போய் உட்காந்துக்குவோம்.
எங்க?
எப்படி கம கமன்னு? ஆ தூக்குங்க வாங்க அப்படியே.
ஆ.
இந்தா ஆல்ரெடி இலையை போட்டு வச்சிருக்கேன் பாரு நம்ம நன்மை. அந்த இலையில கழட்டி வச்சுருவான்.
ம்.
இங்கிட்டு வாங்க அப்படியே. தம்பியை கட் பண்ணிக்குவோம். எப்படி டைட்டாக இருக்கு பாரு.
எப்படி கட்டணுமோ அப்படியே.
ம்,
ம்.
அவ்வளோதான்ப்பா. இல்லை கம்பி இல்லை. ஆ இல்லை இல்லை கம்பி இல்லை. அவ்வளோதான்.
கிடைக்குமா?
ஆமாம், அப்படியே வெறித்தனமாக இருந்தீங்க.
ம். இழுக்கணும்.
ஜெய் சாப்பிடலாமா?
சாப்பிடலாம்ப்பா.
சாப்பிடலாமா?
சாப்பிடலாம்.
ம் சரி தம்பி எடுத்துக்க, ஒரு ஒரு பீஸ் எடுத்து வைங்க.
கண்டிப்பாக சாப்பிடலாம். பிஞ்சிட போகுது.
ம்
ஆ.
ரெண்டு பேரும் சாப்பிடுங்க. நானும் இவ்வளோ ஒரு கோழி அடிக்கிறேன்.
சாமி ஒரு கோழியாவா?
ம் கோழிங்க ஒரு சப்பையை இணுங்கி அப்படிங்க
ம். நீங்கள் வந்துருச்சா?
அப்படி. ஆமாம், வருதா?
ம்.
அந்த இதோட வந்துருச்சு. பீஸ் இந்த அப்படியே கடிச்சு சாப்பிடுவோம். அப்போ ம்
வாய் நிறைய வச்சிட்டல.
முதல்ல நல்லா சாப்பிடுங்க, சுவைச்சு சாப்பிட்டு அப்படின்னு சொல்லுங்க. உண்மையில ம் நல்ல செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இது ஒரே ஒரு சின்ன இது, இந்த மயோனஸ் இருக்கு பாருங்க, அதை தொட்டு சாப்பிட்டா வேறு லெவலில் இருக்கும். கட்டு சாப்பிட்ற சாப்பிட்ட எப்படி இருக்கு சொல்லு.
சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு.
ம் ம்
எண்ணெயில பொரிச்சது
அப்படியே அது புரியும். உண்மையிலே இந்த மாதிரி நம்ம வீட்டை விட்டு வெளியில் வந்து ஒரு காட்டு பகுதியில், தோட்டத்து இந்த மாதிரி தோட்டம் இயற்கையான பகுதியில் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது எப்படா இருக்கு?
சூப்பராக இருக்கு.
அதாங்க மிகப்பெரிய சந்தோஷமே. அவுட்டரில் வரும்போது இந்த வீட்டுக்குள்ளே இருந்து இருந்து சாப்பிட்டு ஒரு மாதிரி மன உளைச்சலாக இருக்க மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வெளியில் வரும்போது வேறு லெவலில் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வேறு லெவலில் இருக்குது. நம்ம அந்த மாதிரி சமைச்சு ஏதோ ஒரு பொருளை சமைச்சு சாப்பிடும்போது வேறு லெவலில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி கிரில் சிக்கன் வித்தியாசமான மசாலாக்களை போட்டு அருமையாக பண்ணியிருக்கோம். இதே மாதிரி கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுக்கப்புறமா வேறு என்ன மாதிரி வீடியோக்கெல்லாம் நம்ம சேனலில் போடலான்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு என்ன சொல்ல முடியுமா?
சாப்பிட்டுட்டு சூப்பராக இருக்குது.
ம்
அடுத்தது என்ன செய்யலான்றது சொல்லுங்கள்.
ஆமாம், ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி வேறு ஒரு அருமையான வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய்.